தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தீபாவளி விற்பனை 7000 கோடியை தாண்டியது. தீபாவளி விற்பனை 7000 கோடியை தாண்டியது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தீபாவளி பண்டிகை நேற்று முன்தினம் கொண்டாடப்பட்டது. 7000 கோடி விற்பனையை எட்டியது. ஆம், பட்டாசு விற்பனை 7000 கோடியை தாண்டியது. தமிழகத்தில் சிவகாசி குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு 6000 கோடி ரூபாய்க்கு பட்டாசு விற்பனையானது. இந்த ஆண்டு 7000 கோடிக்கு விற்பனையாகியுள்ளது. டெல்லியில் பட்டாசு வெடிக்க தடை நீக்கப்பட்டதால் கூடுதலாக விற்பனையாகியுள்ளது. தயாரிக்கப்பட்ட பட்டாசுகளில் 95% பட்டாசுகள் விற்பனையாகியுள்ளன. 1000 தொழிற்சாலைகள் சிவகாசியில் உள்ளன. 3 லட்சத்துக்கும் அதிகமான தொழிலாளர்கள் இங்கே பணிபுரிகிறார்கள். இந்த தொழிற்சாலையின் உப தொழில்களாக காகித தொழிற்சாலைகள் உள்ளிட்ட பல தொழிற்சாலைகள் இயங்குகின்றன. தற்பொழுது பட்டாசு விற்பனை 7000 கோடியை தாண்டியுள்ளது. இது அங்குள்ள வணிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. பொதுவாக பட்டாசு வெடிப்பதால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது. பறவைகள் உள்ளிட்ட உயிரினங்கள் பாதிக்கப்படுகின்றன. ஆகவே பட்டாசு வெடிப்பதை குறைத்துக் கொள்ளவும். நம்முடைய வருங்கால சந்ததிக்கு சுத்தமான காற்றை, சுத்தமான ஆக்சிஜனை விட்டு செல்வோம். பட்டாசு வெடிப்பதை குறைத்துக் கொள்ள வேண்டும்.